பிரியமானவர்களே, நீங்கள் கோடா கோடியாய் பெருகி உலகமெங்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இன்றைய தியானம் யாத்ராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே அவைகளை செய்ய எச்சரிக்கையாய் இரு என்று சொல்லுகின்றார். மோசே நாற்பது நாள் சீனாய் மலையில் ஆண்டவரோடு கூட உபவாசித்து உறவாடி கொண்டிருக்கிறான். அப்பொழுது தேவன் அவனுக்கு, ஜனங்கள் நடுவில் நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு கூடாரத்தை ஸ்தாபி என்று சொல்லி அவனுக்கு ஒரு மாதிரியை அங்கே காட்டுகின்றார். அந்த மலையிலே இந்த மாதிரியின்படியே நீ செய்ய வேண்டும் என்று அவனுக்கு அறிவுறுத்துகின்றார். மோசே கல்வி கற்றவன், சகல சாஸ்திரத்திலும் தேறினவன். ஆண்டவர் சொன்ன மாதிரியை மனதில் வைத்தான். இவனுக்கும் பல மாதிரிகள் இந்த உலகத்தில் இருந்தாலும், அவன் அறிவில் பல காரியங்கள் தோன்றினாலும் அவைகளின்படி செய்ய அவன் முற்படாமல் தேவன் தமக்கு தந்த மாதிரியின்படியே செய்ய அவன் முற்பட்டான். அப்படி செய்த பொழுது தேவ மகிமை அந்த கூடாரத்தில் இறங்கியது. தேவன் எழுந்தருளினார். தேவன் ஜனங்களோடு பேசினார். மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்பட்டது. பலி செலுத்தினார்கள். மகிமையாய் கர்த்தரை ஆராதித்தார்கள். அது ஒரு மகிமையான அனுபவமாகவே இருந்தது. அப்படியானால் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் மகிமை இறங்க வேண்டும். நீங்கள் மகிமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அநேகருக்கு பிரயோஜனமாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை ஆகிய கூடாரமும் நம்முடைய சுய திட்டத்தின்படியோ சிந்தனையின்படியோ கட்டி அமைக்க கூடாது. தேவன் நமக்கு என்ன மாதிரியை கொடுத்திருக்கிறாரோ அதை பின்பற்றி செயல்படும் போதுதான் மிகுந்த ஆசீர்வாதமும் நன்மையும் நமக்கு உண்டாகும். அப்படியானால் நம்முடைய வாழ்வு, நம்முடைய குடும்பம் தலைக்க செழிக்க விருத்தி அடைய நமக்கு மாதிரி யார் என்று சொன்னால் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது, இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி உங்களுக்கு மாதிரியை பின்வைத்து போனார். இன்றைக்கு கிறிஸ்துவை முன்மாதிரியாக வைத்து நாம் அவரையே பின்பற்றுவோம் என்று சொன்னால், அவரை சார்ந்திருப்போம் என்று சொன்னால், அவரை நம்பியிருப்போம் என்று சொன்னால், அவர் ஜெபித்தது போல நாம் ஜெபித்து, அவர் பேசியது போல நாம் பேசி, அவர் நடந்தது போல நாம் நடப்போம் என்றால், அவருடைய குணாதிசயத்தினாலே நம்முடைய வாழ்வை கட்டுவோம் என்று சொன்னால் மெய்யாகவே மகிமை நம் வாழ்வில் இறங்கி வரும். நம்மை காண்கிற அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நம்முடைய வாழ்வும் சுபிட்சமாகவும் பெருக்கமாகவும் அமையும் என்று வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.